Hello viewers, welcome back to our channel Tharangai Pratheesh. இன்றைய பதிவில் மகா சிவராத்திரியோட வழிபாட்டை வந்து வீட்டிலே எப்படி வந்து மேற்கொள்ளலாம், 4 கால பூஜை வந்து எப்படி வந்து செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருளாக அபிஷேகம் பண்ணலாம், நெய்வேத்தியங்கள் பண்ணலாங்கிறதான் இன்றைய பதிவில் வந்து கொடுத்துருக்கேன். வீடியோவை முழுசாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாதம் முழுவதுமே வந்து நம்ம வந்து சிவராத்திரிக்கு வந்து விரதம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரிக்கு வந்து ரொம்பவே விசேஷமானது. அந்த சிவராத்திரி அன்றைக்கு நம்ம வந்து கண் விழித்து அந்த பூஜைகளை வந்து செய்கிறது ரொம்ப சிறப்பு. பூஜையிலே ரொம்பவே சிறந்த பூஜைன்னு வந்து குறிப்பிடும் போது வந்து சிவ பூஜைங்கிறது ரொம்பவே அதீத சக்தி வாய்ந்த பூஜைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த பூஜைகளை நம்ம வந்து மேற்கொண்டாலும் சரி, இந்த பூஜைகளை நம்ம கண்ணால் கோயிலில் போய் பார்த்தாலும் சரி, நம்மளுடைய 7 ஜென்மங்களுடைய பாவங்கள் தீரும், சகல செல்வங்களும் கெட்டும். ரெண்டாவது பார்த்தா கணவன் மனைவி பிரச்சனை வந்து நிரந்தரமாக தீரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிவபூஜை வந்து இரவு நேரத்தில் பார்த்து 4 காலங்களாக, அதாவது யாம காலங்களாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பூஜையும் பார்த்தா 3 மணி நேரம் வந்து கோயிலில் வந்து பூஜிக்கிறாங்க. அதே முறைப்படி நம்மளும் வந்து வீட்டில் வந்து லிங்கம் இருந்தால் வீட்டில் வந்து தாராளமாக பூஜை செய்யலாம். என்கிட்ட லிங்கம் இல்லை, ஆனால் நான் வீட்டில் பூஜை செய்யணும்னு ஆசைப்படுறவங்க மஞ்சளில் நம்ம எப்படி பிள்ளையார் பிடிப்போமோ அதே போல் லிங்கத்தை வந்து வடிவமைச்சு அந்த லிங்கத்துக்கு வந்து பூஜை பண்ணலாம். ஏன்னா இறைவனும் இறைவியும் அந்த லிங்க ரூபத்தில் தான் வந்து காட்சி அளிக்கிறாங்க. ஒன்று சேர வந்து நமக்கு வந்து காட்சி அளிக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து பூஜை பண்ணுறது வந்து ரொம்பவே சிறப்பு. விரதம் வந்து இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு காலையிலேயே வந்து சூரியன் உதயமாவதற்கு முன்பாகவே நல்லா அழகாக குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு அன்று முழுவதும் பார்த்தா சிவனுடைய நாமங்களை வந்து நம்ம மனதார சொல்லிக்கிட்டே வந்து நம்ம பூஜைகளை வந்து செய்யலாம். சாயங்காலம் வந்து பூஜை தொடங்கும் முன்பும் குளிக்க முடியுங்கிறவங்க வந்து தாராளமாக குளிச்சுட்டு வந்து பூஜையில் உட்காரலாம். இல்லைன்னா காலையிலேயே குளிச்சுட்டேன் அப்படிங்கிறவங்க பரவாயில்ல, அப்படியே வந்து நம்ம சுத்தமாக இருந்தாலே பூஜையை வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த பூஜை பார்த்தா ஒவ்வொரு காலமும் 3 மணி நேரமாக பிரிக்கப்பட்டிருக்கு. முதல் காலம் பார்த்தா மாலை 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும். இந்த முதல் காலம் வந்து பிரம்மா வந்து லிங்கத்திற்கு வந்து பூஜை பண்ண காலமாக இது சொல்லப்படுது. அந்த நேரத்தில் பார்த்தா நம்மளும் வீட்டில் வந்து இந்த பாலால் ஆன வந்து பொருட்களால் வந்து பூஜை பண்ணலாம். பால், தயிர், நெய் அந்த மாதிரி பொருட்களால் வந்து பூஜை பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. நெய்வேத்தியமாக வந்து பாசி பருப்போடு கலந்து சக்கரை பொங்கல் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுறது நல்லது. இதே மாதிரி ரெண்டாவது காலம் பார்த்தா நம்மளை காக்கக்கூடிய தெய்வமான விஷ்ணு பகவான் வந்து லிங்கத்திற்கு வந்து பூஜை பண்ணியிருக்காரு.
அந்த பூஜையில் வந்து கரும்புச்சாறை வந்து பயன்படுத்துவாங்க கோயிலெல்லாம். கரும்புச்சாறு இல்லாத பட்சத்துக்கு நம்ம வந்து பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணிவிட்டு நெய்வேத்தியமாக பால் பாயசம் வந்து வச்சுக்கலாம் இரண்டாவது யாம காலத்துக்கு. மூன்றாவது யாம காலம்ங்கிறது பார்க்கும்போது 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும். இந்த காலத்தில் பார்த்தா இறைவி தன்னுடைய இறைவனுக்கு பூஜித்த நேரமாக இருக்குது. இதற்கு பேர் வந்து லிங்கோத்தவ காலம்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த நேரத்தில் வந்து இறைவி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இறைவனுக்கு வந்து தேனால் அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. தேனாலையும் பாலாலையும் நம்மளும் அபிஷேகம் பண்ணிவிட்டு நெய்வேத்தியமாக எள்ளு கலந்த சாதம் வைத்து படைக்கிறது ரொம்பவே சிறப்பு. நான்காவது காலம் விடிய காலைல ஒரு 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து முனிவர்கள், மகா ரிஷிகள், மனிதர்கள், அனைத்து விதமான உயிர்களும் ஜீவராசிகளும் வந்து சிவபெருமானுக்கு வந்து பூஜித்திருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து பூஜை வந்து செஞ்சு நம்ம என்ன பால் அபிஷேகம்லாம் அழகாக பண்ணி பூஜை செய்யலாம். இறுதியாக பார்த்தா நம்ம என்ன நெய்வேத்தியம் வந்து அவருக்கு வந்து வைக்கணும்னா, வெறும் சாதம் இருக்குல்ல, அன்னத்தில் ஒரு சொட்டு நெய் விட்டு அன்னத்தை வந்து அந்த நாலாவது யாம காலத்தில் வந்து கோயிலில் வந்து வச்சு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. அடுத்து தீபம் தூபம் ஆராதனை எப்போதும் போல் வந்து நம்ம வந்து சிவபெருமானுக்கு வந்து காட்டுறது ரொம்பவே நல்லது. கொஞ்சம் வந்து லிங்கம் கொஞ்சம் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா இந்த சின்ன சின்ன ட்ரெஸ்ஸெல்லாம் இருக்கும், இந்த மாதிரி பட்டு ஆடை அந்த மாதிரி கூட நல்லா அழகாக வந்து பூஜை செஞ்சுக்கலாம். இல்லை எங்களால் வந்து நைட்டு இரவு முழுதும் வந்து முழிச்சு எங்களால் பூஜை பண்ணக்கூடிய சூழ்நிலை இல்லாதவங்க தாராளமாக அந்த பூஜையை வந்து போய் கோயிலில் பார்த்தோன்னா அந்த பூஜை செய்ததுக்குரிய அனைத்து விதமான பலன்களும் கிடைக்கும். சில பேர் வந்து நான் வீட்டிலே இருந்து வந்து இந்த பூஜை செய்யணும்னு நினைக்கிறேன், ஏதாவது ஒரு கால பூஜை மட்டும் செய்யலாமான்னா தாராளமாக 12 மணிக்கு செய்யக்கூடிய லிங்கோத்பவ கால பூஜை வந்து செய்கிறது ரொம்பவே நல்லது. அத்தனை மணிக்கெல்லாம் என்னால் எழுந்திரிச்சு செய்ய முடியாதுங்க அப்படிங்கிறவங்க விடியற்காலை 4 மணி, அதாவது பிரம்மா முகூர்த்தத்தில், அதாவது 3 to 6 அந்த நேரத்தில் தான் வந்து மனிதர்கள் ரிஷிகள் எல்லோரும் பூஜை செஞ்சுருக்காங்க. அந்த நேரத்தில் சிவபெருமானுக்கு நம்ம வீட்டில் என்னென்ன பொருள்லாம் வந்து நம்மளால் அபிஷேகம் பண்ண முடியுமோ அதெல்லாம் அபிஷேகம் பண்ணி இந்த நெய்வேத்தியங்கள் எல்லாத்தையுமே வச்சு சிவபெருமானை பூஜித்து நம்மளுடைய சிவனுடைய முழு அருளையும் வந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். என்னால் வந்து சாப்பிடாம வந்து பூஜையெல்லாம் செய்ய முடியாதுங்கிறவங்க தாராளமாக வந்து பாலோ பழமோ ஒரு நீர் ஆகாரத்தை எடுத்துக்கிட்டு வந்து சிவனுடைய பூஜைகள் செய்யலாம். அது முடியாதவங்க வந்து தாராளமாக உணவே எடுத்துக்கிட்டு கூட பூஜைகள் வந்து செஞ்சுக்கலாம். இந்த முறையில் தான் வந்து நான் வந்து வருடாந்தோறும் வந்து பூஜைகள் செய்கிறேன். இந்த ஆண்டு எல்லாருமே வந்து சிவனுடைய அருளை முழுமையாக வந்து பெறணும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. பாய்.